கையில் ஆறு திரைப்படங்கள். உலகை விட்டு பிரிந்த இளையராஜா மகள் பவதாரணி. இசைஞானி இளையராஜாவின் மகளும் தேசிய விருது பெற்ற பின்னணி பாடகியுமான நாற்பத்தேழு வயதான பவதாரணி உடல்நலக்குறைவின் காரணமாக காலமானார். இவரது மறைவிற்கு திரையுலகினர் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இவரது மறைவு தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஐந்து மாதங்களுக்கும் மேலாக கல்லீரல் புற்றுநோய் காரணமாக இலங்கையில் ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு வந்த நிலையில் வியாழன் அன்று உயிரிழந்தார். சென்னையில் பிறந்த பவதாரணி தொடக்கம் முதலே தந்தை இளையராஜா, சகோதரர்கள் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா ஆகியோரின் இசைப்பணிகளில் இணைந்து பயணித்து வந்தார். இவர் சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இளையராஜா இசையமைத்த ராசையா திரைப்படத்தின் மூலமாக பின்னணி பாடகியாக அறிமுகமானார் பவதாரணி. இவர் பாடிய மஸ்தானா மஸ்தானா என்ற பாடல் பெரிய அளவில் வரவேற்பு பெறவே தொடர்ந்து தனது தந்தை மற்றும் சகோதரர்கள் இசையமைப்பிலும் தேவா, சிற்பி போன்ற மற்ற இசையமைப்பாளர்களின் இசையிலும் பாடியுள்ளார். நடிகை ரேவதி இயக்கிய மித்ர் my friend என்ற திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக பவதாரணி அறிமுகமானார். பின்னர் இவர் தெலுங்கு திரைப்பட உலகில் நுழைந்தார். இவரது குரலின் தனித்தன்மையே பவதாரணியை தனியாக அடையாளப்படுத்தி காட்டிவிடும். பார்த்திபன் நடித்த அழகி திரைப்படத்தில் இவர் பாடிய ஒளியிலே தெரிவது தேவதையா என்ற பாடல் மிக பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. இளையராஜா இசையில் பாரதி திரைப்படத்தில் இடம்பெற்ற மயில் போல பொண்ணு ஒண்ணு என்ற பாடலுக்காக பவதாரணிக்கு இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு தேசிய விருது கிடைத்தது. பாலிவுட் பிரபலங்களான சல்மான் கான், அபிஷேக் பச்சன் ஆகியோர் நடித்த பல முக்கிய படங்களில் இவர் பணியாற்றியுள்ளார். இன்னும் திரைக்கு வராத ஆறு படங்களுக்கு இசையமைக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.